அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம ஒவ்வொரு அப்டேட்டாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது ரோடு இன்ஸ்பெக்டர் தேர்வு மேலே சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்குது, உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வழக்கு நாளைக்கு விசாரணைக்கு வருது, ஒம்பது பன்னெண்டு. அந்த விசாரணைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது நாளைக்கு விசாரணைக்குள்ளே வருமா, இல்லை அடுத்த ஹியரிங் தள்ளி போகுமா, இல்லை நாளைக்கு விசாரணைக்குள்ளே வந்து ஆர்கியூமெண்ட் நடந்து அது நாளைக்கு ஃபைனலைஸ் ஆகுமா அப்படின்னு நம்ம தெரியாது. ஸோ நம்ம நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம டீட்டெயிலாக வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து ஒரு மிக முக்கியமான என்ன அப்படின்னா, நாளைக்கு இந்த வழக்கு ஹியரிங் வருது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறது தான் இந்த வீடியோ. அப்போ நாளைக்கு ஹியரிங் வருது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணுவாங்களான்னா இல்லை, அவங்க வந்து ப்ரீவியஸாக அவங்களுக்கு கிடச்ச அந்த தீர்ப்பை வச்சு அவங்க ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. உச்சநீதிமன்றம் தீர்ப்பினுடைய அம்சம் என்ன வருதோ அதை பொறுத்து தான் இங்கே எல்லாமே நடக்கும். அது வரைக்கும் அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து நாளைக்கு இந்த வழக்கு ஹியரிங் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது உள்ளே ரீச் ஆகுமானே ஃபஸ்ட்டு தெரியலை. ரீச் ஆகணும், அது நாளைக்கு ஏதாவது ஒரு தீர்ப்பு வரணும் அப்படின்னு தான். இது மேலும் தள்ளி மேலும் அப்படியே தள்ளியே போகக்கூடாது, ஏதோ ஒன்று தீர்ப்பு ஃபைனலைஸ் ஆகணும். அது எந்த முடிவாக இருந்தாலும் நம்ம அனைவரும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது யாருக்கும் பாதிப்பும் இல்லாமல், யாருக்கும் எந்த விதமான இது கஷ்டமும் இல்லாமல் ஒரு நியாயமான பொதுவான தீர்ப்பாக வெளிவரணும் அப்படின்னு தான் எல்லாருமே நம்ம விரும்புகிறோம். அது என்ன வருதுன்னு அப்படின்னு நம்ம நாளைக்கு தெரியும். ஸோ வந்து இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னால் நாளைக்கே தீர்ப்பு வருமானா நமக்கு நமக்கு வரணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். நாளைக்கு வருமா அப்படின்னா டவுட்டு தான். சரி, ஏன்னா உள்ளே ரீச் ஆகுது ஆகணும். ரீச் ஆகி அப்புறம் அந்த ஆர்கியூமெண்ட் நடந்து அப்புறம் தீர்ப்பு ஆகுறது தான் ப்ராசஸ். ரீச் ஆக நாளைக்குன்னு சொல்லுவாங்க, அப்புறம் டைம் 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 முடிஞ்சிச்சு, அடுத்த அடுத்த ஒரு நாளில் ஒத்தி வைப்பாங்க. இப்படியே போகக்கூடாது, மிக விரைவில் அதை முடியணும் அப்படின்னு தான் எல்லாருடைய வேண்டுதலும். ஸோ நாளைக்கு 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 இந்த வழக்கு முடிந்த பிறகு நான் திரும்ப தெளிவாக ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். இந்த வழக்கு வேகமாக முடியணும்னு நம்ம வந்து ப்ரே பண்ணுவோம். Thank you.